எதிர்கட்சியில் கடந்த எழுபத்தி ஆறு வருட வரலாற்று இந்த நாட்டின் தாங்களால் இந்த நாட்டுக்கு இழைத்த அநீதி இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்கள் இந்த நாட்டின் லஞ்ச ஊழல் மோசடியை கொடி கட்டி பறக்கணம் செய்தவர்கள் அதன் மூலமாக எமது நாட்டை சூறையாடியவர்கள் அந்த சூறையாடலின் காரணமாக இன்றைக்கு அவர்கள் மீது சட்டம் பாய்கிறது அந்த சட்டம் பாய்கின்ற போது அந்த சட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் எங்களுக்கு எதிராக பேசுவதை தவிர வேறு எந்த விதமான வேலை திட்டங்களையும் அவரால் எடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றார் வளமையாகவே உண்மையிலேயே இந்த எதிர்கட்சிகள் வெறுமனே சுமத்துகின்ற குற்றச்சாட்டுகளை தவிர வேறெதும் தர்க்க ரீதியான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்றார்களா என்று தேடி பார்க்கின்ற போது கிடையாது அதனால் விசேடமாக எங்கள் எல்லோருக்குமே தெரியும் விசேடமாக இன்றைக்கு நாட்டினுடைய பொருளாதாரம் நெருக்கடியான நிலையில் இருந்த நாடு அது மாத்திரமல்ல இன்றைக்கு நாங்கள் எல்லா வகையிலும் ஓரளவில் ஒரு நிலையான இடத்திற்கு கொண்டு வந்திருக்கின்ற ஒரு நாடு இந்த நாடு எங்களுக்கு கிடைக்கின்ற போது எப்படி இருந்தது என்பதை பார்த்து அந்த இடத்திலிருந்து இந்த நாடு இன்றைக்கு பொருளாதார ரீதியாக எவ்விடத்திற்கு வந்திருக்கின்றது என்பதையே நாங்கள் பார்க்க வேண்டும் அந்த வகையில் குழுக்களின் தபிசாளர் அவர்களே உண்மையிலேயே எமது நாடு எங்களுக்கு கிடைக்கின்ற பொழுது இந்த நாட்டில் அதாவது அதற்கு முன்னர் எடுத்துக்கொண்டால் ஒரு வங்குருவத்தடைந்த நாடென உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட நாடு மறுபுறத்தில் சாதாரணமாக ஒரு எல்சி என்பதை கூட ஓப்பன் பண்ணி தாங்களுக்கான செயற்பாடுகளை முன்னெடுக்க முடியாதிருந்த நாடு நாட்டிலிருந்து அனைத்து வங்கிகளும் தளம்பல் நிலையில் இருந்த நாடு நாட்டிலிருந்து அனைத்து நிதி நிறுவனங்களும் செயலிழந்து போயிருந்த நாடு நாட்டிலிருந்து இறக்குமதிகளுக்காக நாட்டினுடைய டொலர் இல்லாது தவித்த நாடு அதை போன்று இந்த நாட்டில் எண்ணெய் இறக்குமதிக்கு போதுமான நிதியை பெற்றுக்கொள்ள முடியாத டொலரை பெற்றுக்கொள்ள முடியாதிருந்த முடியாது நாடு அந்த வகையில் இந்த நாட்டின் பொருளாதார ரீதியாக அனைத்து வழிகளிலும் செயலிலிருந்து போயிருந்த நாடு மறுபுறத்தில் நாட்டில் ஏற்பட்டிருந்த நாட்டில் நடைபெற்று வந்த நாட்டில் உற்பத்தி துறை அல்லது நாட்டில் கட்டுமான துறைகள் அனைத்தும் தடைப்பட்டிருந்த காலம் நாட்டில் கடன் வாங்கி இந்த நாட்டில் பல்வேறு கட்டிடங்கள் பல்வேறு செயற் முன்னெடுக்கின்ற போது அந்த அனைத்து செயற் நாட்டில் இது ஒரு வங்குரோத்தடைந்த அடைந்த நாடு ஆகவே இந்த நாட்டுக்கு கடன் கொடுக்க முடியாது இந்த நாட்டினால் வாங்கிய கடனை திருப்பி செலுத்த முடியாது அது மாத்திரமல்ல இந்த இவ்வாறான நாட்டில் எங்களுடைய செயற் திட்டங்களை நாங்கள் செயற்படுத்த மாட்டோம் என்று கைவுக்கு சென்ற நாடு அபாரான ஒரு நாடே எங்களிடம் கிடைத்தது கௌரவ பிரதி குழுக்கள் தரப்படுத்த அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் திரும்பி பார்க்கின்ற போது இந்த நாட்டில் அதாவது எதிர்கட்சிகள் எதைச் சொன்னாலும் கூட இன்றைக்கு எதிர்கட்சிகள் எங்கள் மீதான விமர்சனங்களை முன்வைப்பதற்கான பிரதான காரணத்தை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு எதுவும் அல்ல இன்றைக்கு எதிர்கட்சியில் கடந்த கடந்த எழுபத்தி ஆறு வருட நாட்டின் தாங்களால் இந்த நாட்டுக்கு இழைத்த அநீதி இந்த கொள்ளையடித்தவர்கள் இந்த நாட்டின் ஊழல் மோசடியை கொடி கட்டி பறக்க செய்தவர்கள் அதன் மூலமாக எமது நாட்டை சூறையாடியவர்கள் அந்த சூறையாடலின் காரணமாக இன்றைக்கு அவர்கள் மீது சட்டம் பாய்கிறது அந்த சட்டம் பாய்கின்ற போது அந்த சட்டத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக வேண்டி அவர்கள் எங்களுக்கு எதிராக பேசுவதை தவிர வேறு எந்த விதமான வேலை அவரால் எடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றார் அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் விஷயமாக நான் யாழ்ப்பாணத்தை செய்கின்றன என்ற வகையில் யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டாலும் கூட பாரிய பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்றது அதற்கான முக்கியமான காரணமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தம் ஆனால் யுத்தம் முடிந்து பதினேழு வருடங்கள் ஆகின்றது இந்த பதினேழு வருடத்திற்கு பிறகு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுடைய வடமாகாணம் தான் இலங்கையில் கூடுதலாக வறுமையில் பாதிக்கப்பட்ட மாகாணம் மாறியிருக்கின்றது அப்படி சொன்னால் அந்த வறுமைக்குள்ளாக்கப்பட்டிருக்கின்ற மாகாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை இருக்கின்றது அது மாத்திரமல்ல கடந்த காலங்களில் இந்த நாட்டில் பாரிய போராட்டத்தை முன்னெடுத்த ஒரு பிரதேசமாகும் அது மாத்திரமல்ல கடந்த காலங்களில் இந்த நாட்டில் இருந்த அரசாங்கங்கள் அனைத்து அரசாங்கங்களும் சகல அநீதிகளையும் கட்டவிழ்த்து விட்டது என்கின்றால் வேறு அல்ல வடக்கை நோக்கிய க அநீதிகளை கட்டி விட்டார் அது எண்பத்தி ஓராம் ஆண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜூலை கலவரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி எண்பத்தி ஓராம் ஆண்டு யால் உலக எரிமை எடுத்துக்கொண்டாலும் சரி அதாவது சகல வழிகளிடமும் அந்த பிரதேசத்தை முன்னேற்றுவதற்கு பதிலாக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் யுவதிகள் மீதான ஒரு நம்பிக்கையை கட்டியெழுப்பதற்கு பதிலாக அவர்கள் மீதான வன்முறைகளை கட்டடித்து விட்டு இறுதியாக மாறி யுத்தத்தின் பிறகு இன்றைக்கு லட்சக்கணக்கான இன்றைக்கு கோடி கணக்கான சொத்துக்களை இழந்த மக்களாக இறுதியாக நாங்கள் தேடி பார்க்கின்ற போது எந்த விதமான அபிவிருத்திகளை முன்னெடுக்காது அவர்கள் வீதி புனரமைக்கப்படாது சகலதும் செயல் போயிருக்கின்ற நிலையிலேயே இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் வடக்கை நோக்கிய அனைத்து விதமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் அடித்தளங்களை வேலை திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இன்றைக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் அதாவது எங்களுடைய அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற போது விசேடமாக நாங்கள் ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லிக்கொள்ள வேண்டும் விசேடமாக அது வடக்கு மாத்திரமல்ல அது வடக்கா கிழக்கா தெற்கா விசேடமாக மலையக மக்கள் மத்தியில் எடுத்துக்கொண்டாலும் கூட மலையக மக்கள் என்பது ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை இருநூறு வருடங்களுக்கு மேலாக ஏமாற்றப்பட்ட மக்கள் இருநூறு வருடங்களாக வஞ்சிக்கப்பட்ட மக்கள் அந்த வஞ்சனையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய வேலை இருக்கின்றது அந்த வேகையின் பொழுது முதலாவதாக இந்த நாட்டில் செயல் இருந்து போயிருந்த பொருளாதாரத்தை நிலை கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது நிலை இன்றைக்கு எங்களுடைய அரசாங்கம் இந்த பத்து மாதங்களில் நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் என்கின்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது அந்த நம்பிக்கையின் மீது இருந்து கொண்டு நாட்டில் மக்களுக்கு மானியம் வழங்க வேண்டுமா நிவாரணம் வழங்க வேண்டுமா மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டுமா அனைத்தையும் செய்வது என்றால் வேற எதுவும் கடந்த காலங்கள் முழுவதுமாக நாசமாக்கப்பட்ட நாட்டைப்படுத்துகின்ற ஒரு நிலைக்கான இடத்திற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம் இந்த இடத்தில் இருந்து நிச்சயமாக நாடு படிப்படியாக முன்னோக்கி நகர்வதற்கான நம்பிக்கை தென்படுகின்றது என்பதையும் செயற்பாடுகளை முன்னெடுத்து நிச்சயமாக நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்ற நாட்டில் எதிர்கட்சிகள் எதிர்பார்க்கின்றது அல்ல மக்கள் எதிர்பார்க்கின்ற அனைத்தையும் செவ்வனே செய்வதற்கு எங்களுடைய அரசாங்கம் முன்வரும் என்பதை கூறிக்கொண்டு